பேரண்ட்ஸோட டெஸ்டிமோனியல், அவங்களோட ஃபீட்பேக்ஸ் மறக்க முடியாத சில விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக ஒரு பேரண்ட் வந்து ஒரு பெண் பிள்ளைய வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்காக வந்து அப்ரோச் பண்ணாங்க. அப்போ நம்ம சொன்னோம் இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும், இவ்வளோ இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வந்து சார் என்கிட்ட எந்த சோர்ஸும் இல்லை, பேங்க் லோன் போடுற அளவுக்கும் வந்து என்கிட்ட சப்போர்ட் இல்லை சார், என்கிட்ட ஒரே ஒரு லேண்ட் இருக்குது, அதை நான் விற்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் படிக்க வைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்றாங்க. நான் அப்போ சொன்னப்போ கூட சொன்னேன், சார் லேண்ட் இருக்கட்டும் சார், பாப்பாவுக்கு கல்யாணத்துக்கு அதுக்கு இதுக்காக தேவைப்படும்ல சார் அப்படின்றப்போ அவங்க சொன்னாங்க, இல்லைங்க சார், எங்கள் சொந்த பந்தத்துக்கு முன்னாடி என் பிள்ளைய வந்து நான் டாக்டர் ஆக்கி காட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த லேண்டை வித்துட்டு அந்த கேஷ் கொண்டு வந்து நம்மகிட்ட ஃபீஸ் கட்டினார். ஃபீஸ் கட்டிட்டு அவர் கண்ணீர் மல்க சொன்ன விஷயம் என்னன்னா, சார் என்னுடைய மொத்த சந்ததியோட வாழ்வாதாரத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், என் பிள்ளை டாக்டர் ஆகிறது மட்டும்தான் எனக்கு வந்து ஆம்பிஷன் அண்ட் முக்கியம், அதை நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அப்புறம் அந்த அந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அந்த பொண்ணு வந்து எஃப்எம்ஜி கிளியர் பண்ணிட்டு இப்போ இங்கே டாக்டரா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நினைக்கிறப்போ நம்ம ஒன்றும் பெருசாக பண்ணல, பேமெண்ட் பண்ணது எல்லாமே, ஃபீஸ் கட்டினது எல்லாமே பேரண்ட்ஸ், படிச்சது ஸ்டூடெண்ட். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம சொன்ன கமிட்மெண்ட், நம்ம சொன்ன வார்த்தைகள், அவங்க அவங்க இதுவரையிலும் நம்ம அந்த காலேஜை வந்து விசிட் பண்ணது கிடையாது. இந்த இந்த நிறைய பேரண்ட்ஸ் விசிட் பண்றது இல்ல, நம்ம சொல்ற வார்த்தைகள் நம்பிக்கையில தான் பண்றாங்க.
ம்.
பட் நம்ம என்ன சொன்னோமோ அது போன பிறகு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அந்த பேரண்ட்ஸ் கேட்கிறப்போ, ஆமா அந்த சார் சொன்ன எல்லாமே இங்க இருக்கு அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ நம்ம அந்த ஃபீட்பேக்கோ இல்லை நம்ம அவங்க கிட்ட சொல்றப்பயே வந்து தவறான கருத்துக்களையோ அவங்க இல்லாத விஷயங்களையோ சொல்லி எடுக்கிறது இல்லை.
ம்.
ஸோ அந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையில தான் பன்னெண்டு வருஷமா நம்ம வந்து இந்த அட்மிஷன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமா. ஸோ மெடிசன் படிக்கணும்னு கனவோட இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து கை கொடுக்குது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தான்.